என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று புதன்கிழமை மாலை மணி அஞ்சு இருபத்தி மூணுக்கு மகர ராசியில் தனது பயணத்தை முடித்து கொண்டு கடக ராசிக்கு எட்டாவது வீட்டில் கும்ப ராசியில் தனது பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறார். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் மகர ராசியில் அமர்ந்து கண்டச்சனியாக இவ்வளவு நாளாக பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்தார். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டச்சனியில நிறையா பிரச்சனைகளை உண்டாக்கி தந்திருப்பார். கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். உடலில் பாதிப்பு, ஆப்ரேஷன், கன்சிஸ்டி, போட்டி பொறாமை, நண்பர்கள் பகை, அதே மாதிரி பல எதிரிகள் மூலியமாக தொந்தரவு, அரசாங்க தொந்தரவு, மனக்குழப்பம், வாகன விபத்து, இப்படியெல்லாம் கண்டச்சனியாக கடக ராசியில் சனி பகவான் இரு கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பலன்களை வாரி வழங்கி வந்தார். தற்சமயம் உங்களுக்கு கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். போன பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்லது இல்லை. எட்டாவது வீட்டில் பெயர்ச்சி ஆகும் பொழுதும் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்லதில்லை. கண்டச்சனி முடிந்து தற்சமயம் எட்டாவது வீட்டு சனி உங்களுக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி தருவார். கொஞ்சம் சூதானமாக அமைதியாக இருந்தால் இந்த எட்டில் சனி வரும் காலத்தை அப்படியே மொல்ல நவந்து போய்க்கலாம்.
ஒரு சிலருக்கு குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி தருவார். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக முடிவெடுக்க வேண்டும், ரொம்ப முக்கியம். இந்த சனி பகவான் அவர் அவர் கர்மாக்களுக்கு தகுந்தால் போல நல்ல பலனையோ கெட்ட பலனையோ சரி சனி பகவான் வாரி வழங்குவார். கடகராசிக்கு எட்டாவது வீட்டில் சனி வரும் காலம்ங்கிறது பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இந்த சமயத்தில் இனி வரும் காலங்களில் செய்தொழிலில் பல இடையூறுகள் உண்டாகும். மேல் அதிகாரிகள் உடைய பகையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்வீர்கள். வம்பு வழக்கு, பணச்செலவு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், மரண பயம், பொருள் இழப்பு, குடும்பத்துடன் மனக்கசப்பு. பாருங்க எப்படியெல்லாம் அந்த சனி பகவான் வேலையை செய்வார்ன்ட்டு. அறுவை சிகிச்சை, ஆயுதங்களால் விபத்துக்கள், அரசாங்க தொந்தரவு, அதே மாதிரி தொழிலில் பல இடைஞ்சூறுகள் ஏற்படும். உங்களுடைய வருமானத்தை இந்த சனி பகவான் குறைப்பார். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அலைச்சல்கள் நிறையா ஏற்படும். கடன் வாங்கித்தான் தொழிலை செய்ய வேண்டும் என்ற தன்மை உங்களுக்கு உருவாகும். ஏகப்பட்ட போட்டி பொறாமைகள் தொழிலில் ஏற்படும். பங்காளிகளுக்குள்ள தகராறுகள் உண்டாகும். மேல் அதிகாரிகள், உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட கெட்ட பெயர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இடம் மாறுதல்கள் உண்டாகும். சொந்த காத்து சொந்த காசுல சூனியம் வைப்பது போலங்க இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாவது வீட்டில் சனி பெயர்ச்சி ஆகி அவருடைய வேலையை செய்யும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் பகையாக மாறுவார்கள். பணம்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்க போகிறார் இந்த சனி பகவான். உங்களுக்கு பணத்தின் அருமையை புரிய வைக்கப் போகிறார் சனி பகவான். அமைதி இல்லாமல் இருப்பீர்கள். வெடுக்கென்று பேசி மற்றவர்களின் பகைக்கு ஆளாவீர்கள்.
கொஞ்சம் பார்த்து அமைதியாக இருக்கணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல்நிலையில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகிட்டே இருக்கும் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு. அதுவுமே நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், சளி பிடிச்சா போகாது. அதே மாதிரி உணவே தான் மருந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த சனி பயிற்சி எட்டில் இருக்கும் பொழுது நல்ல உணவை சாப்பிட்டுக்குங்க. உடம்புல எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப தேவை, பலமான பலம் தேவை. அதனால் நல்ல வலுவான உணவை சாப்பிட்டுட்டு வாங்க. மாணவர்களுக்கு இது நல்ல காலம் இல்லைங்க. திடீரென்று கல்வியை நான் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், நான் இப்போ இதோடு நின்றுக்கிறேன், கல்வியை நிறுத்தக்கூடிய நிலைமை மாணவர்களுக்கு உண்டாகும். மாணவர்கள் கண்டிப்பாக கல்வியில் அதிக நாட்டத்தை செலுத்த வேண்டும். தேர்வில் மதிப்பெண்கள் குறைவதற்கு நிறையா வாய்ப்புகள் உள்ளது, கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் கை நழுவி போகக்கூடிய நேரம் இந்த நேரம். சனி பகவான் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டில் பெயர்ச்சியாகி அவருடைய வேலைகள் கொஞ்சம் கனமாகத்தான் செய்வார். கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் கையில் காசு கிடைக்காது, வேலை கிடைக்கும். ஆனால் காசை கேட்டீங்கன்னா அப்புறமேல் வாங்க அப்படின்ட்டு அலக்கழிப்பார்கள். தொழில்லையும் பல விரக்திகள் உண்டா உண்டாகும். தொழிலில் போட்டிகள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பயிர் வகையில் இயற்கை பாதிப்புகள் உண்டாகும். இயற்கையின் சீற்றத்தால் விவசாயங்கள் பாதிப்படையும். கால்நடைகளுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் இல்லைங்க. அதே மாதிரி கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக கடக ராசிக்கு பத்தாவது வீட்டை பார்ப்பார். இந்த பத்தாவது வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ நீங்கள் தொழிலில் பல இடைஞ்சல்கள் உண்டாகும். தொழிலை மாற்றுவீங்க. தொழில் செய்யலாமா வேணாமா, இதோட நிறுத்திக்கலாமாங்கிற எண்ணங்கள் நிறையா உருவாகும். கடன் வாங்கி தொழிலை பண்ணக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துவார் சனி சனி பகவான். அதனால் கடன்களை வாங்க வேண்டாம். கவனமாக எதுக்கும் ஆசைப்படாமல் அப்படியே பொறுமையாக குடும்பத்தை கொண்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆசைப்பட்டீங்கன்னா விரைய செலவு தான், கவனமாக இருத்தல் வேண்டும்.
அதே மாதிரி கடகராசிக்கு எட்டு எட்டாவது வீட்டில் அமர்ந்த இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக கடகராசிக்கு ரெண்டாவது வீட்டை பார்ப்பார். இந்த ரெண்டாவது வீடுங்கிறது வாக்குஸ்தானம். ரொம்ப கோபப்பட்டு பேசுவீங்க, கோபத்தை குறைச்சிக்குங்க. அதே மாதிரி எதையும் வேகமாக ரொம்ப உண உணர்ச்சி வசப்பட்டு ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டு பேசிடாதீங்க, அது பகையாகி போயிடும். அதே மாதிரி மற்றவர்கள் வெறுக்கக்கூடிய பேச்சுகள் பேச வேண்டாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முடிந்த வரையும் கடன்கள் வாங்க வேண்டாம். கடன்களை வாங்கினீங்கன்னா திருப்பி கொடுக்க முடியாது, அதனால ஏதாவது பிரச்சனைகள் உண்டாயிரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இரும்பு சம்பந்தமான இடங்களில் வேலை செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது இரும்பு வேலை செய்ய போகிறப்ப அடிபடும், அதனால் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த சனி பகவான் கடக ராசிக்கு ஐந்தாவது வீட்டை பார்ப்பார். ஐந்தாவது வீடு அசையா சொத்துக்களை சொல்லக்கூடிய வீடு. அசையா சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகும். உங்களுடைய குழந்தைகளுக்கு மெடிக்கல் செலவுகள் உண்டாகும். பூர்வீகத்தில் பங்காளிகளுக்குள் ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்தது இந்த ரேஸ், லாட்ரி இதுல எல்லாம் நம்ம காசை போட்டு சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். என்னடா இந்த பக்கம் ஒன்றும் காசை காணா, நம்ம இந்த பக்கம் ரேஸு லாட்ரியில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். தயவு செய்து அந்த வேலைக்கு போயிடாதீங்க. போனீங்கன்னா நல்ல எசக்கு புசக்கா மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் கவனமாக இருத்தல் அவசியம். வாகனங்களில் செல்லும் பொழுதும் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. புதிய வாகனங்கள் இந்த நேரம் வாங்க வேண்டாம். ஃபைனான்ஸ் போட்டு ஃபைனான்ஸ் வாங்கி இந்த நேரம் புதிய வாகனங்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டாம், கவனமாக இருக்கணும். வருமானங்கள் இந்த நேரம் ஒன்றும் பெரிய வருமானங்கள் உங்களுக்கு வராது. உங்களுடைய பிறஞ்ச பிறந்த ஜாதகத்தில் திசா புத்திகள் நல்ல வலுவாக இருந்து திசை நடத்தினால் தப்பிச்சுக்கலாம். ரொம்ப மோசமான திசைகள் நடந்துச்சுன்னா எதுக்கு ஆசைப்படாமல் இருக்கிற வேலையை அப்படியே பொறுமையாக பார்த்துக்கிட்டு ரொம்ப அமைதியாக இருந்துக்குங்க. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்குங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த குரு பயிற்சி இப்போ வருதுங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி வருது. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நிறையா நடக்கும். அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உடனே எல்லாத்தையும் பிடுங்கி கத்த கட்டி கொண்டு போய் வித்து புள்ளாங்கிற எண்ணங்கள் வேண்டாம். இந்த நேரம் கடக ராசியில் பிறந்தவர்கள் அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். முக்கியமாக இதை நீங்கள் பார்த்துக்கணும். கடக ராசியில் பிறந்தவர்கள் பரிகாரம் அப்படின்னா இதுக்கு என்ன பரிகாரம் சொல்றது? ஏன்னா இது கர்மா வினைனால வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மணிக்கு இரும்பு சட்டியில் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. இரும்பு சட்டி சனியோட உலோகம், அதில் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. நல்லெண்ணெய் சனி பகவானின் எண்ணெய், அதனால் நல்லெண்ணெயை ஊற்றி சனியோடைய ஓரையில் சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நல்லெண்ணெயை ஊற்றி சூரிய ஒளி படுற அளவுக்கு வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து நீங்கள் போய் உட்காந்து அதில் முகம் பார்த்து அந்த எண்ணெயை மட்டும் ஊற்றி வேறு யாருக்கும் தானம் கொடுங்க. நம்ம பித்து பி பித்தூர்காரகர் சனி பகவான் இருக்கார்ல, வாகனம் காக்கை, அவருக்கு எள்ளு கலந்து சாதம் வச்சுக்கிட்டே வாங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனி பகவானுடைய முத்திரையை செய்து பாருங்கள், நல்ல பலனை கொடுக்கும். இந்த சனி பகவான் முத்திரை அப்படிங்கிறது இதுதான் சனி பகவானுடைய முத்திரை. இந்த சனி பகவானுடைய முத்திரையை அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல சிறப்பான பலனை கொடுப்பார். இது ஆகாய முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த முத்திரை. இந்த முத்திரை சனி பகவானுடைய முத்திரையை பொறுமையாக பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அஷ்டமி திதி என்னைக்கு முடிஞ்ச வரையும் விரதம் இருங்க. இல்லாத ஏழைகளுக்கு ஏதாவது தானம் தர்மங்கள் பண்ணுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நீங்களும் உங்கள் குடும்பத்தார் அனைவரும் உடல் நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர் புகழ் உயர் கல்வி உயர் தொழில் மெஞ்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.